தெற்கு கடல் ஒட்டிய நிலப்பரப்பை தான் ஒருவனே ஆட்சி செய்து வேறு யாருக்கும் விட்டு கொடுக்காத ஆட்சி செய்யும் மன்னனாக இருந்தாலும் நள் இரவு பகல் என்று பார்க்காமல் கண் விழித்து இரவு பகல் தூங்காது வேட்டையாட காத்திருந்து வேட்டையாடி உண்பவனுக்கும் நாட்டையே ஆட்சி செய்யும் மன்னருக்கும் இருவருக்கும் எல்லாம் ஒன்றுதான். உண்பது நான்கு வேளை, உடுப்பது என்பது இரண்டு உடை, மேலாடை கீழ் ஆடை. இதனை விட்டு வேற என்ன இருக்கிறது? அதனால் செல்வத்தை சேர்த்து வைக்காமல் வறுமையில் வாடுபவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்கிறார் மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரனார்.